Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு குடிமியலில் தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் அந்த பாடத்துலேருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறையினை பின்பற்றுகிறது? இங்கிலாந்து. இந்திய அரசியலமைப்பின் தேர்தல் விதிமுறைகள் எந்த பகுதியில் காணப்படுகிறது? பகுதி பதினைந்து. தேர்தல் ஆணையம் சுதந்திரமாகவும் தன்னிச்சையாகவும் செயல்பட அனுமதி அளிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு முன்னூற்றி இருபத்தி நாலு. யாருடைய காலத்தில் குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? சோழர்கள். இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படும் நாள் ஜனவரி இருபத்தைந்து. தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? பிரதமர். நோட்டா எந்த பொது தேர்தலின் போது முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினாலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் எந்த ஆண்டு பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது? அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு. ஒரு கட்சி குறைந்தது எத்தனை மாநிலங்களில் மாநில கட்சி என்ற தகுதியை பெற்றிருந்தால் அது தேசிய கட்சி என்று அழைக்கப்படுகிறது? நான்கு மாநிலங்களிலாவது மாநில கட்சிங்கிற அந்தஸ்து இருந்தால் அது தேசிய கட்சிம்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் நான்கு மாநிலங்களில். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிலவரப்படி இந்திய தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு. அழுத்தக்குழு என்ற சொல் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? அமெரிக்க ஐக்கிய நாட்டில். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு. அவ்வளோதாங்க இந்த படத்தில் முக்கியமான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.